வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. இன்றைக்கி பொதுத் தேர்வு தமிழ்நாட்டில் தொடங்கிருச்சு. பிரமாதமாக மாணவர்கள் மாணவியர்கள் சார சாரையாக போய் எல்லாம் தைரியத்தோடு எழுதிக்கிட்டு இருக்காங்க. உலகநாயகன் கமல்ஹாசன், மக்கள் நீதி மைய தலைவர் கமல்ஹாசன் வந்து இந்த மாணவ மாணவியருக்கு ஒரு அன்பான ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, வேண்டுகோள் விட்டிருக்காரு. பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க, பொதுத் தேர்வு ஒன்றும் பூதம் கிடையாது. அதாவது இந்தியாவிலேயே உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை, மாணவிகள் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஆகவே கல்வியில் உயர்ந்த நிலையில் நம்ம நாடு இருக்குது, நம்ம தமிழ்நாடு இருக்குது. ஆகவே அச்சம் வேணாம், பயப்படாமல் போய் எழுதுங்க. அதாவது முனைப்போடு எழுதுங்க. முடிவு இப்படித்தான் இருக்கணும்னு நினைக்காதீங்க, அதை பற்றியே கவலைப்படாதீங்க. நன்றாக படித்திருக்கீங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் நீங்கள் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல முறையில் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. இது அவசியம். ஏன்னா அவங்க தான் எதிர்காலத்தில் மாணவர்கள் தான், மாணவர்களுடைய கையில் தான் இருக்குது இந்தியாவினுடைய எதிர்காலம்னு சொல்கிறோம். அதுக்கு இந்த மாணவர்கள் வந்து நல்ல முறையில் கல்வி கற்று மேல்நிலை உயர்நிலை பதவிகளை அடைஞ்சால் தான் அது சாத்தியமாகுங்கிறத உலகநாயகன் நன்றாக தெரிஞ்சு வச்சுருக்காரு. சரி, அடுத்து ஒரு முக்கியமான செய்தி எப்படின்னா, இனிமேல் நம்ம அரசியலுக்கு போகலாம், மற்ற இதுக்கும் போகலாம். இப்போ அடுத்தபடியாக சினிமாவுக்குள்ளேயே நம்ம போவோம். இன்னொரு நியூஸ், கமல் பண்பாட்டு மையம் ஒன்று மக்கள் நீதி மையம் நடத்திக்கிட்டு இருக்கு. இது வந்து இதனுடைய முக்கிய கடமைகள் வந்து பிற நாட்டு செல்வங்கள் யாவும் இங்கு கொணர்ந்திங்கு சேர்ப்பின்னு பாரதி பாடினா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரதியவே மறந்துட்டாங்க நம்ம நாட்டில். ஆக அந்த பொறுப்பை இந்த பண்பாட்டு மையம் எடுத்திருக்கு. பிற மொழிகளில் உள்ள உயர்தர பதிப்புகளை, விஷயங்களை, புத்தகங்களை தமிழுக்கு மொழிபெயர்த்து கொண்டு வருவது தான் என்னுடைய கடமை. அப்படி இந்த பண்பாட்டு மையத்தில் பயிற்சி பெற்ற சில மாணவர்கள் எல்லாரையும் அழைச்சி ஒரு கமல் ஒரு பெரிய அட்வைஸ் பண்ணார். சில குறிப்பிட்ட புத்தகங்களை கொடுத்து இதுவும் தமிழுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஆக ஒரு பக்கம் கலைப்பணி நடந்தாலும் இன்னொரு பக்கம் கல்விப்பணியும் நடந்துக்கிட்டு இருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாமல் நாட்டு மக்களையும் எதிர்காலத்தையும் பற்றி கவலைப்படுகிற ஒரே நடிகர் உலகநாயகன் கமல்ஹாசன். படத்தில் சம்பாதித்ததை படத்திலேயே போடக்கூடிய ஒரே ஆள் நம்ம ஆள் தான், பெருமையாக சொல்லலாம். அடுத்து இந்த படங்கள் வந்து டீசர்லாம் ரொம்ப பிரமாதமாக போச்சுன்னு வச்சுக்கோங்க.
அதை உடனே என்ன செய்வாங்கன்னா, எங்கேயாச்சும் ஒன்று இருந்து இது வந்து நாங்கள் காப்பி அடித்த படம் அப்படின்ட்டு எதையாச்சும் கொண்டாந்து சொருகுவானுங்க. இப்போ இந்த குட் பேட் அக்லிக்கு அதுதான் வந்திருக்கு. இந்த குட் பேட் அக்லி வந்து ஒரு இந்த டீசர் வெளியிட்டதில் ஒரு பெரிய சாதனையை வெளியிட்டு கொண்டாந்துருக்கு. எந்த படத்துக்கும் அந்த மாதிரி டீசர் பார்வையாளர்கள் போல் பல மில்லியன்களை தாண்டி போய்கிட்டு இருக்கு, இன்னும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த படம் வந்து ஜப்பான் படத்தினுடைய ரீமேக் சீரீஸு, அதாவது ஜப்பான் மொழி சீரீஸு லைக் எ டிராகன் யாசுகா அப்படிங்கிற படம், அது அந்த சீரீஸ், அந்த சீரியலை தழுவி தான் அந்த குட் பேட் அக்லி தயாராகிருக்கு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இனிமேல் அப்படியே அது பற்றிக்கிட்டே எரியும். அடுத்து சிக்கந்தர் அப்படின்னு ஒரு படம் ஹிந்தியில் வருது. இப்போ இந்த ரம்ஜான் வெளியீடாக இருக்கும் அந்த படம். அதுக்கான வேலையிலெல்லாம் ஏஆர் முருகதாஸ் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காரு. இந்த படம் என்னடான்னா, சர்காருங்கிற ஒரு படம் வந்ததில் விஜய் வச்சு எடுத்தாங்கல்ல, அந்த படத்தினுடைய ரீமேக் தான், அந்த படத்தினுடைய தழுவல் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போங்கப்பா, நல்ல படம் எது வந்தாலும் இப்படியே சொல்லி ஏதாச்சும் ஒரு ஆர்வத்தை கிளப்பிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் வேலையாக போச்சு. சரி, இப்போ இந்த சிக்கந்தர் படம் சொன்னேன்ல, இந்த படத்தினால இப்போ ஏஆர் முருகதாஸுக்கும் நம்ம மதராசி பட தயாரிப்பாளருக்கும் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த படம் சிக்கந்தர் படம் வந்து ரம்ஜானில் ரிலீஸ் ஆகணும். ஆகையினால அதற்கான வேலைகளில் வந்து ஏஆர் முருகதாஸ் இறங்கி முழு மூச்சாக அந்த வேலையில் இறங்கியிருக்காரு. இதனால என்ன ஆச்சுன்னா, மதராசின்னு ஒரு படம் எடுத்தாங்கல்ல, அந்த படத்தினுடைய படப்பிடிப்புகள்லாம் அப்படியே போட்டுட்டாங்க. அதில் நம்ம சிவகார்த்திகேயன் தான் லீடிங், அவர் தான் ஹீரோ. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ், அந்த பிரசாத்துங்கிறவர். அவர் என்ன பண்ணிட்டார், என்னடா நம்ம ஷூட்டிங்கே நடக்காமல் இருக்குது, நம்ம எல்லாம் தேதியெல்லாம் கொடுத்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி இது பண்ணாமல் ஏஆர் இது முருகதாஸ் அங்கே போயிட்டாரே, ஹிந்திக்கு போயிட்டாரே அப்படின்னு கடுப்பில் ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோனுக்கு அவன் எடுக்கவே இல்லையா, முருகதாஸ் வந்து எடுக்கவே இல்லையா, பதிலே இல்லையா. காண்டாயிட்டாரு ப்ரொடியூசர். எங்கேயா ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு சொல்லி தேடி போய் முருகதாஸை பிடிச்சிருக்காரு. என்னங்க இங்கே அப்படியே போட்டு வந்துட்டீங்க, அப்படியே வட்டி நஷ்டமாகும்ல எங்களுக்கு, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு அவர் கேட்ட உடனே அவருக்கும் கோபம் வந்துருச்சு முருகதாஸுக்கு. இந்தாங்க, இது வரைக்கும் எவ்வளோ செலவாகிருக்கு சொல்லுங்கள், கணக்கு பார்த்து கரெக்டாக சொல்லுங்கள், நான் செட்டில் பண்ணிடுறேன். செட்டில் பண்ணிவிட்டு மதராசி படத்தை நான் வேற ஒரு ஆளுக்கு கொடுத்துட்றேன், வேற ஒரு தயாரிப்பாளர் எடுத்துகிட்டு போகிறாரு. நீங்கள் இப்படியெல்லாம் ஒரு படம் வந்து ரம்ஜானுக்கு அவசியம்ங்கும் போது அந்த படத்தை தானங்க நம்ம முக்கியமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கூட பேசக்கூடவே அப்படியே முகம் சுருப்பிட்டு அப்படியே திருப்பிட்டாராம்.
இவர் பேசாமல் அப்படியே நம்ம ப்ரொடியூசர் இது நம்ம மதராசி ப்ரொடியூசர் அப்படி திரும்பி இருக்கார். இன்னும் ரெண்டு பேருடைய உரசல் எதுவும் முடியலை. இப்போ தேர்ட் பார்ட்டியை வச்சு சமரசம் பேசுகிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. எதுவாக இருந்தால் என்ன, ரம்ஜானுக்கு வரக்கூடிய படத்தினுடைய வேலைகள் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. 27ஆம் தேதி, 26ஆம் தேதி, 25ஆம் தேதி இப்படின்ட்டு அதுக்கு டைம் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க முடிச்சாகணும். அந்த வேலையில் ஏஆர் முருகதாஸ் விட்டு கொடுக்க மாட்டார் சிக்கந்தரை. ஏன்னா ஹிந்தி படம், அதில் அவருக்கு பேர் வாங்கி கொடுக்கணும். அதில் ஜெயிச்சாருன்னா போய் சேரலாம். ஏன்னா இப்போ அட்லிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததுனால இப்போ அட்லிக்கு மீது உள்ள நம்பிக்கையெல்லாம் குறைஞ்சி போச்சு. அவருடைய சம்பளத்தையும் அடிமாடு ரேட்டுக்கு கொண்டாந்துட்டாங்க. அங்கே இதுக்கு மேலே சம்பளம் கொடுக்க மாட்டான். இரு இஷ்டம்னா இரு, இல்லைன்னா ஊர் பக்கம் பாரு, ஊர் பக்கம் பாரு அப்படின்னு சொல்லி அங்கே பாலிவுட்டில் கையை விரிச்சிட்டாங்க அட்லிக்கு. அந்த நிலைமை இவருக்கு வந்துடக்கூடாதுல்ல நம்ம முருகதாஸுக்கு. ஆகவே அவர் கஷ்டப்படுவதில்லை, கவலைப்படுவதில்லை. அந்த படத்தை ஒத்தி வச்சுட்டு இந்த படத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததில் தப்பே இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. சரி, அடுத்து நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் ஒரு அந்த அவர் மனம் வருத்தப்பட்டு தெலுங்கு தேசத்தைச் சேர்ந்த ப்ரொடியூசர்கள் நடிகர்கள் வந்து கமல்கிட்ட ஒரு கோரிக்கை கோபமாக வைக்கிறாங்க. என்னங்க நீங்கள் என்னதான் சிறந்த படம் கொடுத்து சிறந்த நடிப்பை கொடுத்து சிறந்த தயாரிப்பில் இருந்தாலும் உங்களை வந்து மதிக்கிறாங்க இல்லை, உங்களை ஏகடியம் பேசுகிறாங்க, உங்களை திறந்தாலும் இது பண்ணுறாங்க. ஏங்க இந்த பாலா போன தமிழ்நாட்டில், அதாவது பாலா போனங்கிறது நான் சொல்கிறது, அவங்க சொல்கிறது இந்த இளவெடுத்த தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சொன்னோடனே நம்ம ஆளுக்கு சுருன்னு கோவம் வந்துருச்சு. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்னை வந்து என் தமிழ் மக்கள் கைவிட மாட்டாங்க, என்னுடைய ப்ரொடியூசர்கள் கைவிட மாட்டார்கள், என்னுடைய சக நடிகர்கள் கைவிட மாட்டார்கள், என்னுடைய சக தொழிலாளர்கள் வந்து கைவிட மாட்டார்கள். என்ன ஆனாலும் என்னுடைய முழு முயற்சியும் தமிழ்நாட்டுக்காக, தமிழுக்காக, தமிழ் திரையுலகத்துக்காக தான் இருக்கும். நீங்கள் இன்னமே இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னால் நான் அப்படியே போயிட்டு போயிட்டேன். சரி, இப்போ ரொம்ப இப்போ ஒரு சமீப காலமாக நம்ம என்ன தான் சொன்னாலும் ஒரு வதந்தி அப்படியே அதுக்கு உயிர் பொழைச்சிக்கிட்டே இருக்குது. உயிர் அதாவது யாரையோ ஒரு புராணத்தில் ஒரு இது வருமா, வெட்ட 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 அவன் துளிர்த்துக்கிட்டே போவானான், கையை வெட்டினா மறுபடியும் கை முளைச்சிருமா. அது மாதிரி இந்தியன் 3 பணம் லைக்கானால தான் தயாரிக்கப்படுது, அதை விநியோகிக்கிறது வந்து ரெட் ஜெயிண்ட்டு அப்படின்னு நம்ம அழுத்தம் திருத்தமாக அங்கே கேட்டுட்டு வந்து சொன்னோம். சொன்னாலும் அதை நம்புகிற மாதிரி இல்லை. சில பேர் தொடர்ந்து இந்த மாதிரி போட்டு வர்றாங்க. இன்றைக்கி நான் நம்ம லைக்கா தமிழ்குமரனுக்கு ஃபோன் பண்ணியே கேட்டேன். அவர் வெளியூரில் இருக்கார். என்ன சார் இந்த மாதிரி நானும் எவ்வளவோ போட்டு பார்த்துட்டேன் சார், இந்த மாதிரியெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க சொல்கிறாங்க, இதில் உண்மை இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, என்ன சார் தயவுசெய்து கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு தமிழ்குமரன்ட்ட கொஞ்சம் கடுமையாகவே சொன்னேன். அவர் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, லைக்கா அவருடைய தயாரிப்பு தான் இந்தியன் 3, இந்தியன் 3 வருது, அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கும் வேணாம், மற்றவங்களுக்கும் வேணாம், தமிழ்நாட்டு மக்களுக்கும் வேணாம், கமல் ரசிகர்களுக்கும் வேணாம்னு சொல்லி சார் சொல்லுங்கள் சார், மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப கேட்டுக்கிட்டாரு. அந்த செய்தியை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.